என்ன செய்ய முடியும்? சொல்லாதவங்க.
கடிக்கலாம்ல, இந்த மாதிரி கடிஜோ வச்சு கடிக்கலாம்.
கடி ஜோக்கா? ம். கண்ணம்மாவோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்களா முதல்ல?
தெரியலையே.
யார் இல்லை பார்க்குறவங்க பண்ணிட்டு இருப்பாங்க. பண் பண்ணாதவங்க ஃப்ரெண்ட்ஸுங்களை யாரையாவது பண்ண சொல்லுங்க. சீர்த்தி கண்ணம்மாவோட சேனல் தான் இது.
எஸ்,
ஆமாம், ஆயிரம் சப்ஸ்கிரைப் மானிட்டைசேஷன் ஆகும்போது அது மண்மணம் கண்ணம்மாவாக மாறும். ம். அது வரைக்கும் ஆ லோகோவில் அது வரைக்கும் இது வந்து நம்ம மண்மணம் சேனல் ஏற்கனவே இருந்துச்சுல, அந்த சேனலோட பிரான்ச் மாதிரி தான் இப்போ ஓடிட்டுருக்கு.
என் ஃபோட்டோ வரும், என் ஃபோட்டோ வரும் அந்த லோகோவில், இந்த இப்படி லோகோ வரும்.
அதனால் கண்டிப்பாக சீக்கிரம் அது வரணும். அதுக்காக மட்டும் எல்லோரும் ஓட் பண்ணுங்கிற மாதிரி எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஆமாம், ப்ரமோஷன் கொடுங்க. கண்ணம்மா கையில் க சேனலை கொடுப்போம். என்ன பண்ணுறாங்கன்னு பார்ப்போம். ம் ம்.
இன்னும் கமெண்ட் பண்ணலையா?
என்ன கமெண்ட்டு?
ரெண்டு பேர் ரெண்டு பேர் கமெண்ட் பண்ணுங்க.
ம். இன்னைக்கு ஒரு சுவாரஸ்யமான விஷயம்.
இதுவா?
இல்லை, ஏ நீ கூட உன்கிட்ட கூட சொன்னேனே காலையில். என்ன ஒரு ஃபோன் வருது?
ஒரே நிமிஷம்.
ஃபோன் அட்டன் பண்ணலாமா?
ஆ, ஒரே நிமிஷம். ஜீரோ ஆயிடுச்சு ரெண்டு பேருமே.
இந்த இல்லை, இந்த ஃபோன் தொல்லை தாங்கலை.
கண்ணம்மா
ஃபோனை டிஸ்மிஸ் பண்ணிடுவோமா? வரிசையாக ஃபோன் வந்துட்டே இருக்குடி லைவ் பண்ணிட்டு இருக்கும்போது. என்ன லிப்ஸ்டிக் போட்டிருக்க, அது எதுக்கு பண்ணிகிட்டே இருக்க?
விருப்பம். புதுக்குளம் போகலாம் வா. புதுக்கோட்டையில் உள்ள புதுக்குளம்
புதுக்குளம் புதுக்குளம் போகலாம் போகலாம்.
மெயினில் போய் விளையாடலாமா?
ம்
சூசே மெயினில் போய் விளையாடுவோமா? மெயின் மெயின்
சரி. இப்போது ஒன்பதாவது படிக்கிற பிள்ளை ஒரு பொண்ணு வந்து செல்ஃபோனில் சார்ஜ் போட போகும்போது போய் கரண்ட் ஷாக் அடிச்சுட்டு போயிட்டாங்களாம். அது தெரியுமா? அப்புறம் நீ செல்லை சார்ஜ் போட்டுகிட்டே வீடியோ பார்த்துட்டு இருக்க.
நான் என்ன பண்ணுறது?
என்ன பண்ணுறதா? அதுக்கு தான் உனக்கு பவர் பேங்க் இருக்குது. தேவைன்னா சார்ஜ் போட்டு கீழே வச்சுட்டு அதுக்கப்புறம் அதை ஏறினதுக்கப்புறம் தான் நீ பண்ணணும். ஏன் தெரியுமா? அந்த அந்த கரண்ட்டு பாக்ஸ்லேருந்து டூ எயிட்டி வாட்ஸ் வருமா கரண்ட்டு.
ம்
அப்புறம் அதை வந்து அது கன்வே கன்வைன் பண்ணி என்ன சொல்லுவாங்க, கன்வெர்ட் பண்ணி அந்த பா அந்த ஃப்ளக்கு சார்ஜரோட ஃப்ளக் வந்து கன்வெர்ட் பண்ணுமா.
கன்வெர்ட்
ஆ ஆமாம், அது கன்வெர்ட் பண்ணி நமக்கு இதுக்கு எயிட்டியோ என்னமோ சம்திங் தான் அனுப்புமா. இது ஒழுங்கானதாக இல்லை, இல்லைன்னா டேமேஜ் ஆணுச்சு, இல்லை அந்த மண்டை டேமேஜ் ஆணுச்சு, நம்ம மண்டை மண்டைன்னே சொல்லிகிட்டே இருக்கக்கூடாது.
மண்டை அடாப்டர்.
அது ஏதாவது வந்து டேமேஜ் அடாப்டர் ஏதோ டேமேஜ் ஆச்சு, இல்லை அதோட கன் அந்த கன்வெர்ட் பண்ணாத ப்ராசஸ் ஏதோ ப்ராப்ளம் ஆகிடுச்சு அப்படின்னா டேரெக்டாக டூ எயிட்டி வாட்ஸும் வந்துருமா.
அதனால தான் சில நேரங்களில் வந்து அங்கே சுவிட்சு போட்டிருந்தா இங்கே கீழே வந்து அந்த அந்த சார்ஜர் சொருகிற இடத்துல சில நேரம் நமக்கு சுள்ளுன்னு இழுக்கும்ல, அதெல்லாம் வந்து சின்ன கரண்டு மைல்டாக கரண்ட் வர்றதுனால.
இரும்பு.
இதே வந்து டூ எயிட்டி வாட்ஸ் வந்துச்சுன்னா ஷாக் அடிச்சுட்டு போயிடுவாங்க. அதனால தான் சொல்கிறது, நைட் நேரத்தில் சார்ஜ் போடக்கூடாது. எயிட்டிக்கு மேலே ஹண்ட்ரட் வரைக்கெல்லாம் சார்ஜ் போடக்கூடாது. ஏன்னா அப்போ ரொம்ப ஹீட் ஆகிடும் ஃபோனு. ஹீட் ஆனோடனே அந்த அந்த கார்டு இருக்குல்ல, சார்ஜ் போடுற கார்டு வந்து உள்ளே இருக்க ஒயர்லாம் ரொம்ப நைஸாக இருக்கும். அந்த ஒயரோட கம்பியெல்லாம் காப்பர்லாம் அது வெடிச்சிருமா டப்புன்னு.
காப்பர் காப்பர்.
இது ரொம்ப ஹீட் ஆணுச்சு, ஃபோன் ரொம்ப ஹீட் ஆணுச்சுன்னா ஃபோன்லேருந்து போகக்கூடிய அந்த காப்பர் கம்பி வந்து வெடிச்சிருமா.
மித்
வெடித்து ஹீட் வந்து சுட் நம்மளை சுற்றும், நம்ம ஷாக் அடிச்சிருவோம்.
மித்
அதனால தான் படுக்கும்போது பக்கத்தில் செல்லை சார்ஜ் போட்டு வைக்கக்கூடாது, சார்ஜ் போட்டுட்டு டிவி பார்க்கக்கூடாது, சாரி ஃபோன் பார்க்கக்கூடாது எல்லாம் சொல்கிறாங்க.
மித்து வந்து முன்னாடி ஒரு ஃபோன் வச்சுருந்தால, அதை வந்து தொண்ணூறு கீழே குறைய குறையவே விட மாட்டான்.
ம். எங்கே அந்த ஃபோன் இப்போ?
அது முன்னாடி ஒரு ஃபோன் வச்சுருந்தா.
ம். ஃபோனை ஏ இருபதுக்கு கீழே சார்ஜ் போ இறங்கக்கூடாது.
இறங்கக்கூடாது.
ஃபோனோட சார்ஜ் வந்து இருபது கீழே இறங்குனுச்சுன்னா பேட்ரி வீக் ஆகிடும். அதே மாதிரி எயிட்டுக்கு மேலே போனாலும் பேட்ரி வீக் ஆகும். அல்லது டம்ப் பண்ணும், ரொம்ப சிரமப்பட்டு ஃபுல்லாக நிறை குடத்துக்கு கொண்டு போகிற மாதிரி நிறைய ஃபுல்லாக சார்ஜ் ஏற்றிட்டே இருக்கும். அப்புறம் திடீர்னு ஒரு நாள் பீஸ் போயிடும், ஃபோனும் போயிடும், உயிரும் போயிடும். அதனால் நான் அதை வெடிச்சிடும்னு சொல்ல வந்தேன்டா.
அது ஒயர் உயிர் இல்லை.
நான் எப்போவோ மறந்துட்டேன் அதெல்லாம், இப்போ ஏன் ஞாபகப்படுத்துகிறேன்? அவளும் ஒன் ரெண்டரை வயசுலேயே மறந்துட்டா. டீ போட்டு கொடுங்க, இல்லைன்னா காஃபி போட்டு கொடுங்க. டீ காஃபி, பால் வேண்டாம், டீ காஃபி. ஆ சீர்த்திக்குன்னா கா
ஆ எனக்கு வேணாம், பால் வேணாம், பிடிக்காது.
Coffee coffee coffee.
Coffee வேணாம்.